தங்களின் எண்ணங்களை செயல்படுத்துவதற்கு மாணவர்களுக்கு கடின உழைப்பும் விடாமுயற்சியும் அவசியம் தேவை என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சௌந்தரராஜன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஆரோவிலில் இன்று பாரத் நிவாஸ் பூமிகா அரங்கத்தில் ஒரே பாரதம் உன்னத பாரதம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய அவர், இன்றைய காலகட்டத்தின் புதிய சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு மாணவர்கள் தினம்தோறும் கற்றுக்கொள்ள வேண்டும், தங்களது அறிவை கூர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், தொழில் திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் தனது குறிக்கோளை எட்ட முடியும். மாணவர்கள் தங்களை பற்றி விமர்சனங்களை ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மனம் தளரக்கூடாது. மகிழ்ச்சியான மனநிலைதான் உற்பத்தி திறனை அதிகரிக்கும். தன்னுள் இருக்கும் ஆற்றல்களையும் திறமைகளையும் வெளிப்படுத்தி காட்டுவதற்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற இந்த நிகழ்ச்சி வேற்றுமையில் ஒற்றுமை என்ற உணர்வை மேம்படுத்தும் வகையிலும் வலுப்படுத்தும் வகையிலும் அமைந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையில் இந்த நிகழ்ச்சி நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. மாணவர்கள் அண்டை மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்ளும் போது அவர்களுக்கு மனிதநேயம் குறித்தும் பொது நலன் குறித்தும் சிறப்பான அனுபவங்கள் ஏற்படுகின்றன. இந்த நிகழ்ச்சி ஆரோவில்லில் நடைபெறுவது மிகவும் சிறப்பானதாகும். ஏனென்றால் சர்வதேச நகரமான இந்த ஆரோவிலில் மகான் அரவிந்தரின் ஒற்றுமை மற்றும் அமைதி கருத்தாக்கங்கள் ஏற்கனவே நிரூபித்து காட்டப்பட்டுள்ளன என்று கூறினார். ஆரோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்தியாவில் உள்ள ஏழு உயர்கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த நூறு மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை மத்திய கல்வி அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. இந்த மாணவர்கள் ஒரு வார காலம் ஆரோவிலில் தங்கியிருந்து பயிற்சி பெறுவார்கள்.